அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கிரக சேர்க்கை பலன்கள். கிரக சேர்க்கை பலன்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இன்னைக்கு நான் இரண்டு கிரகத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன். அந்த இரண்டு கிரகத்தின் பெயர் சனி சந்திரன். சனி சந்திரன் சேர்க்கை இருந்தால் நம்ம கிளைண்ட்டுக்கு என்ன பலன் சொல்லணும், இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் செல்வோம். சனி சந்திரன் சேர்க்கை பலன்கள். அப்பா ஏழையாக இருப்பார். தாயாருக்கு கஷ்டத்தை கொடுக்கும். தாயார் கடின உழைப்பாளி. ஜாதகருக்கு உணவு சம்பந்தமான தொழில் அல்லது பயணம் சம்பந்தமான தொழில் அல்லது நீர் சம்பந்தமான தொழில் அல்லது மார்க்கெட்டிங் ஃபீல்டு அல்லது இந்த life insurance agent, mediclaim agent, medical rep, two wheeler mechanic, மளிகை கடைக்காரர், இந்த மாதிரி எளிதில் மக்கள் தொடர்புடைய தொழில்தான் ஜாதகருக்கு அமையும். ஜாதகருக்கு கால் வலி, மூட்டு வலி, முட்டி தேய்மானம் இதில் ஒன்று நிச்சயம் ஏற்படும். படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன் எந்த வித்தியாசமும் பார்க்காமல் ஜாதகர் எல்லார்கிட்டையும் இயல்பாக பழகக்கூடிய நபர். ஜாதகருக்கு செய்யும் தொழிலே தெய்வம். தொழில் பக்தி உடையவர். ஜாதகர் கடின உழைப்பாளி, தன்னுடைய உழைப்பை நம்பி வாழ்பவர். அடுத்து திருமண விஷயத்துக்கு வருவோம். இந்த கிரக சேர்க்கைக்கு பெயர் புனர்பூதோஷம் என்று அர்த்தம். ஜோதிடர்கிட்ட திருமண பொருத்தம் பார்த்த பிறகும் கூட ஜாதக பொருத்தம் இருந்தும் இரண்டு வீட்டாரும் சம்மதம் என்று சொன்னாலும் கூட நிச்சயம் செய்த திருமணத்துக்கு முன் நிச்சயமாக பல பிரச்சனைகள் கொடுக்கின்றன. ஓகே, ஸோ புனர்ப்பு இருந்தா புனர்ப்பு ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. அதாவது ஒருத்தருக்கு சனி சந்திரன் சேர்க்கை இருந்தா இன்னொருத்தருக்கு சனி சந்திரன் தொடர்பு இருந்தா கூட இணைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா புனர்ப்பு பிளஸ் புனர்ப்பு இணைக்கக்கூடாது என்பது இது முக்கியமான ரூல் திருமண பொருத்தத்தில்.
இருவருக்குமே இல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. புனர்பூ இருவருக்குமே இந்த கிரக சேர்க்கை இருந்தால் ஒருவருக்கு நோயாளியாகவும் மற்றவருக்கு கடனாளியாகவும் எளிதில் ஆக்கிவிடும். அதனால திருமண பொருத்தம் விஷயத்தில் ஏமாந்தால் நிச்சயமாக வாழ்க்கை துணை விஷயத்தில் பாதிப்பு உறுதி. ஜாதகர் இன்டர்வியூக்கு சென்றாலும் கூட எளிதில் வேலை கிடைக்காது. அம்மா உணவகத்தில் வேலை செய்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை இருக்கும். அல்லது சனியின் பார்வையாவது சந்திரனுக்கு இருக்கும். சனி சந்திரன் தொடர்பு இல்லாம அம்மா உணவகத்துல நீங்க செக் பண்ணி பாருங்க. அம்மா உணவகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க, கண்டிப்பா சனி சந்திரன் தொடர்பு இருக்கும். அம்மானா சந்திரன், சந்திரன்னா உணவகம். அதனால தான் நான் இந்த எக்ஸாம்பிள் எடுத்து சொன்னேன். அடுத்து ஜாதகர் நைட் லேட்டாகத்தான் தூங்குவார். தூங்குவதற்கு முன்னாடி நாளைக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கிறது என்று சிந்தித்த பிறகுதான் தூங்குவார். நாளைக்கு யாரை மீட் பண்ணணும், என்ன அப்பாயின்மெண்ட் வச்சிருக்கேன், எந்த ஒர்க்கு ஃபர்ஸ்ட் முடிக்கணும், நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை முதல் நாளே டைம் டேபிள் ரெடி பண்ணிட்டு தான் தூங்குவார். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட் கிட்ட இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.